நீதிமொழி இருபத்தி மூணு பதினெட்டு வாசித்து பாருங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை எது வேணாலும் வீண் போகுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சம்பாதிச்ச பணம் வீணா போயிடலாம், நீங்க சம்பாதிச்ச பேர் புகழ் வீணா போயிடலாம், நீ சம்பாதிச்ச உறவுகளும் வீணா போயிடலாம். ஆனா கர்த்தர் மேல உங்களுக்கு இருக்கிற விசுவாசம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு நாளும் வீணாய் போகாது. அல்லேலூயா. அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு இருக்கிற எல்லாமே ஒருவேளை உன்னை ஏமாற்றலாம், நஷ்டப்பட்டு போகலாம். நீங்க ஒரு ஒரு எதிர்பார்ப்புக்காக, ஒரு தேவைக்காக சில பணத்தை சேர்த்து வச்சிருப்பீங்க. இந்த பணத்தை கொண்டு இது செய்யலான்னு. ஒருவேளை அந்த பணம் வீணா போயிருக்கலாம், நீங்க எதிர்பார்த்தது நடக்காம போயிருக்கலாம். ஆனா நீங்க எந்த காரியத்துக்காக கர்த்தரை நம்பி இருந்தீங்களோ அந்த நம்பிக்கை நிச்சயமா இந்த காரியம் செய்து முடிக்கும். உங்க நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. இன்னொரு வார்த்தை வாசிங்களேன், ஒன்பதாம் சங்கீதத்துல பதினெட்டு வாசிங்க.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவது இல்லை,
சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை
சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவது இல்லை.
ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை.
லேலூயா, லேலூயா. சிறுமைப்பட்ட நம்பிக்கை என்ன செய்யாதான்? சிறுமைப்பட்டவர்கள்னா நெருக்கப்பட்டவர்கள், எளியவர்கள், ஒண்ணு இல்லாதவங்க. ஆண்டவர் சொல்றாரு, அவங்க நம்பிக்கை என்ன செய்யாதான்? கெட்டு போகாது. கெட்டு போகாதுன்னா வீணா போகாது. நீ நெருக்கப்படுறியா? நீங்க போராட்டத்தில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசி, உன் நம்பிக்கை ஒரு கர்த்தர் கர்த்தர் மேல, மனுஷன் மேல நம்பிக்கை வைக்காத. மனுஷன் நடத்துவாங்க, சூழ்நிலைகள் மாறும், என் குடும்பம் இருக்கிறது, என் உறவுகள் இருக்குது. இல்லைங்க, நாசியில் சுவாசமாக இருக்கிற மனுஷன் மேல நம்பிக்கை வைப்பதற்கு அவன் எம்மாத்திரம். நாசியில சுவாசம் மனுஷன் நம்புவதற்கு எம்மாத்திரம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாசியில சுவாசம் இல்லைன்னா உயிரோடு இருக்கிறவன்னு அர்த்தம். உயிரோடு இருக்க சுவாசம் இல்லைன்னா செத்து போனவன், செத்தவன் நம்ப வாய்ப்பே இல்லை. ஆனா சொல்ல, எந்த மனுஷன் நம்பாத அப்படின்னா யார் மேலே சந்தேகப்படும் கர்த்தர் சொல்லல. எனக்கு இந்த காரியத்தை செய்வார்கள் என்ற நம்பிக்கை யார் மேலதான் வைக்கணும்? அல்லேலூயா. நம்ம அவரை தவிர மற்ற எல்லாத்தையும் நம்புறோம். வேலையை நம்புவோம், பணத்தை நம்புவோம், ஏன் டாக்டரை நம்புவோம். டாக்டரே சொல்லிட்டாரு, டாக்டர் கடைசியில் அந்த டாக்டர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? எல்லாமே ஃபெயிலியர் ஆகும்போது ட்ரை பண்றேன், கடவுளை பிரார்த்திக்குங்கோ அப்படின்ட்டு போயிடுவார். கடவுளை பிரார்த்தி. அப்படிதான் ஒரு பிராமன் டாக்டர் எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்பொழுது பார்ப்போம், கடவுளை பிரார்த்திக்குங்கோ அப்படின்னாரு. லேலூயா, லேலூயா. நம்ம யாரை நம்புறோம்? டாக்டரை நம்புறோம், ஓனரை நம்புறோம், ஃப்ரெண்டை நம்புறோம், உறவுகளை நம்புறோம். எனக்கு இவங்க செய்வாங்க. இல்லைங்க, உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்குமானால் சர்வ வல்லவர் நமக்காக யாவையும் செய்வார். அல்லேலூயா. அவர் மலைகளையும் வழிகளாக்குவாராம். எதையும் வழிகளாக்குவாரு?
உங்க வாழ்க்கையில எதெல்லாம் தடையா இருக்குது, எதெல்லாம் பிரச்சனையா இருக்குது, எதெல்லாம் போராட்டமா இருக்குது, எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். அவர் நீதிமானின் பாதைகளை செம்மைப்படுத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆக முதலாவது நம் தேவன் யாருன்னா, நமக்காக எதையும் செய்கிற சர்வ வல்லவர். நாம் அவர் விசுவாசிக்கும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ருசி பார்க்க கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாவது வசனம்.
ஜெபத்தை கேட்கிறவரே,
ஜெபத்தை கேட்கிறவரே,
மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள். அல்லேலூயா. இங்க ஆண்டவருக்கு ஒரு பெயர் சொல்லப்படுகிறது. அவர் எப்படிப்பட்டவரா? ஜெபத்தை கேட்கிறவர். சங்கீதக்காரன் தாவீது ஒரு ஜெப வீரன். வாலிப வயசிலிருந்து அநேக விதமான கடின பாதைகள் கடந்து போகும் பொழுது, குடும்பத்தால் ஒதுக்கப்பட்ட நேரம், ஆடு மேய்க்கும் பொழுது சிங்க கரடினால் வந்த போராட்டம், யுத்த களத்தில் கோலியாத்தோட யுத்தம், சவுலால துரத்தப்பட்ட நேரங்களில் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு மரணத்துக்கும் அவனுக்கு எவ்வளவு அடி தூரமா, ஒரு அடி தூரம் சொல்ற அளவுக்கு மரணம் நெருங்கி வந்த இக்கட்டான சூழ்நிலை. அது எல்லாவற்றையும் இந்த தாவீது ஜெபத்தினாலே ஜெயமெடுத்தவனாய் கடந்து போனான். ஆகவே இந்த தாவீது தன் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை கர்த்தரை குறித்து அறிந்து கொண்டான். என்ன அப்படின்னா, நான் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் என் ஜெபத்தை என் கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, ஜெபத்தை கேட்கிற தேவன். நாம நெருக்கப்படும் பொழுது, உடைக்கப்படும் பொழுது விசுவாசிக்கிறது மாத்திரம் அல்ல, அந்த விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல நாம் கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது, நம்முடைய காரியங்களை சொல்லி நாம் கதறும் பொழுது, ஒருவேளை நம்ம பிரச்சனை சொல்லி அழும் பொழுதோ, புலம்பும் பொழுதோ, அல்லது வெசனப்படும் பொழுதோ உலகம் ஒருவேளை நம்மை அற்பமாய் பார்க்கலாம். ஆனா கர்த்தர் எப்படி பார்க்கிறார்னா, வாசிங்க இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்துல இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க.
உபத்திரவப்பட்டவனுடைய
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து.
உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலோ அருவருக்காமலோ தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார்.
ம் நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, நாம உபத்திரவப்பட்டு கதறும் பொழுது நம்மளை எப்படி பார்க்கறது இல்லையா? அவரு அற்பமாய் பார்க்காமல், அருவருக்காமல், தன் முகத்தை நமக்கு மறைக்காமல், நாம எப்ப கூப்பிடும் பொழுதும் நம்ம ஜெபத்துக்கு பதில் தர கர்த்தர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா.